அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது அக்கறைக்கு இக்கரை பச்சை. தோல்வியை தாங்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை தெளிவோடு அறிந்து செயல்படுங்கள். அப்படி செய்தால் வளமான நலமான வாழ்வு உங்களுக்கு அமையும். ஓடுகின்ற நதிக்கு இரண்டு கரைகள் உண்டுதானே? ஒரு கரையிலிருந்து பார்ப்பவருக்கு மறுகரை செழிப்பாகத்தான் தெரியும். இன்றைய வாழ்க்கையை வாழாது எதிர்காலத்தை எண்ணி கலங்கி ஒருபோதும் நிற்காதே. மூட நம்பிக்கையில் சிக்குண்டு சிறை வாழ்வு வாழாதே. விழித்தெழு, வாழ்க்கை வசப்படும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை பயணம் ஏற்கனவே எழுதி முடிக்கப்பட்ட புத்தகம் என்று. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.